பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
ஆட வந்ததென்ன?
நின்ற வார்த்தை கொண்டதென்ன?
பாடும்போது நான் தென்றல் காற்று.
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
மெல்லிய பூங்கொடி வளைத்து மலர் வேணியை கொஞ்சம் நினைத்து,
மெல்லிய பூங்கொடி வளைத்து உயர் மேனியை கொண்டோனைத்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
இதழில் தேனை குடித்து ஒரு இன்ப நாடகம் நடித்து,
ஏகோ வீசும் தென்றல் காற்றும் நானும் ஒன்று தானே இன்று.
நாளும் இன்றுதானே.
பாடும்போது நான் தென்றல் காற்று.
பருவமங்கையோ தென்னம் கீற்று. ஆ
எல்லைகள் இல்லா உலகம் என் இதயமும் அது போல் உழவும்.
எல்லைகள் எல்லா உலகம் என் இதயமும் மடபோல் உலகம்,
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதா யாருக்கும் புலரும்.
புதுமை உலகம் மலரும் நல்ல பொழுதா யாருக்கு புலரும்?
யாரோ வானே பாடும் பாட்டும் நானும் ஒன்று தானே இன்று.
நாளும் இன்றுதானே.
பாடும்போது நான் தென்றல் காற்று,
பருவமங்கையோ தென்னம் கீற்று,
நான் வரும்போது
ஆயிரம் பாடல்
ஆட வந்ததென்ன?
வார்த்தை கொண்டதென்ன?
பாடும்போது நான் தென்றல் காற்று, பருவ மங்கையோ தென்னங்கீற்று.
யார் இவள், எதற்காக வந்தாள், என்ன வெளியே இங்கே காவல் புரிகிறாள் என்பதை பார்க்கும் பொழுது முன்பொரு சமயம் எமது பாட்டனாகிய மகாவிஷ்ணுவின் கண்களை தோன்றிய அமிர்தவள்ளி சுந்தரவள்ளி என இருவரில் அமிர்தவள்ளி தெய்வயான் என்பது மர்மான் முருகனது திருவடி தாமரை வந்தடைந்து விட்டால் மற்றொரு யார் சுந்தரவள்ளி குறிஞ்சி தலைவன் நம்பியின் வளர்ப்பு மகளாகி வள்ளி என்னும் பெயரில் முருகப்பெருமானுக்காக விதைக்கப்பட்டிருந்த நிலைக்காட்டில் காவலை மேற்கொண்டு ஆடோலம் சோ என்று ஆயலொட்டி கொண்டிருக்கின்றால். சுந்தரம் வந்தால்தான் மற்றவர்கள் வருவார்கள் என்பது அப்பொழுது இட்ட கட்டளை. அந்த கட்டளை நிறைவேற்ற வேண்டும் என்ற ஒரே காரணத்திற்காக இங்கே சுந்தரம் நிறைந்ததும் பொஞ்சிறந்த மங்கைவள் இந்த உலகில் ஏன் வந்தாள்?
சுந்தரம் நிறைந்ததும் பொன் சிறந்த மங்கை இவள் இந்த உலகிற்கே வந்தார்.
அந்த மிகுந்து தேவ துந்துவி முழங்கி வரும்
அந்தர மிகுந்த தேவர் துந்திவி முழங்கி வரும்.
இந்திரன் கோயங்கள் கந்தசாமிக்கு தகுந்த
இந்திரவளவு எங்கள் கந்த சாமிக்கே தகுந்த
சுந்தரம் நிறைந்ததும்
சுந்தரம் நிறைந்ததும்
பொஞ்சிறந்த மங்கைவள்.
இந்த உலகிற்கே வந்தார்.
அதற்கு முன்னாலே அருமை அண்ணன் எம் எஸ் முத்தப்பானன்
கேந்தியாச்சு.
இருந்தாலும் எனக்காக கொடுத்த அன்பளிப்பு பண்ணி ஒரு பாடல், அதே பாடலை கூட திரும்ப பாடிவிட்டு செல்வேன்.